வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அவுட்டு தான், ஆனாலும் என்னால் அவுட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து பல்பு கொடுத்துருக்காரு நடுவர். இப்போ வந்து ஆஸ்திரேலியாவுக்கும் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கும் இடையான டி டுவெண்ட்டி சீரீஸ் வந்து போயிட்டுருக்கு. இதில் வந்து முதல் ரெண்டு போட்டி முடிஞ்சிருக்கு. ரெண்டுலையுமே ஆஸ்திரேலியா அணி வந்து ஜெயிச்சு தொடரை வந்து கைப்பற்றியிருக்காங்க. அதுலேயும் வந்து கிளென் மேக்ஸ்வெல் பார்த்தீங்க அப்படின்னா டி டுவெண்ட்டிஸில் அதிவேகமாக வந்து அஞ்சு சதங்கள் அடித்த வீரர் அப்படிங்கிற சாதனை வந்து பண்ணியிருக்காரு. வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து மேக்ஸ்வெல் வந்து சதம் அடித்து அசத்திருப்பார். இதன் மூலமாக டி டுவெண்ட்டிஸில் வந்து அதிக சதம் அடித்த வீரர்கள் பட்டியலில் rohit sharmaவோட சேர்ந்து மேக்ஸ்வெல் வந்து முதல் இடத்துல வந்து இருக்காரு. இப்போ இந்த போட்டியில தான் வந்து வெஸ்ட் இண்டீஸ் அணி வந்து பேட் பிடிக்கிறப்ப பத்தொன்பதாவது ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா அல்சாரி ஜோசப் மற்றும் ஜேசன் ஹோல்டர் ரெண்டு பேரும் வந்து களத்தில் இருக்கிறப்ப அப்போ வந்து ஆஸ்திரேலியா சைட்லேருந்து பாலை எடுத்து ஃபீல்டர் வந்து த்ரோ பண்ணும் பொழுது பவுலர் பார்த்தீங்க அப்படின்னா பாலை பிடிச்சி ஸ்டம்பில் வந்து அடிச்சிருப்பாரு. அவர் வந்து ஸ்டம்பில் பாலை அடித்த சமயம் வந்து அல்சாரி ஜோசப் பார்த்தீங்கன்னா கிரீஸ் ஆயிருக்க மாட்டார். ஆனால் வந்து இதை வந்து பவுலர் வந்து பெருசாக வந்து கண்டுக்காம அவர் பாட்டுக்கு வந்து கடந்து போயிருப்பார். ஆனால் அம்பையர் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து பார்த்துட்டு இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிவ்யூவில் திரும்ப போடுறப்ப இது வந்து கிளியராக அவுட்டுன்னு தெரிய வந்திருக்கும். ஆனால் நடுவர் வந்து அவுட்டு கொடுக்கல. காரணம் என்ன அப்படின்னா யாருமே அப்பீல் பண்ணலை. இது வந்து RUN OUT தான். இருந்தாலும் எந்த ஒரு ஆஸ்திரேலிய வீரரும் வந்து அவுட்டுன்னு அப்பீல் பண்ணாத காரணத்தினால இது அவுட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நடுவர் வந்து சொல்லியிருப்பாரு. அந்த சமயம் வந்து டிம் டேவிட் வந்து நான் வந்து அப்பீல் பண்ணேன் அப்படின்னு வந்திருப்பாரு. இல்லை இல்லை செல்லாத செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய அணிக்கு பல்பு கொடுத்துருக்காரு நடுவர். நன்றி.